2-3 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி சும்மா போடுவோம் அப்படின்னு போட்டேன். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்ப்போம் யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படி லைக் போட்டு எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் மும்பையிலேருந்து உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்றைய நாள் எப்படி போணுச்சு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பேச முடியும். அம்மா அம்மா யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. Hello Kumar, Kumar bro, hello சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? இந்த ஊர் சொல்லுங்கள், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அந்த ரொம்ப thank you. சாப்பிட்டீங்களா? அப்படியே லைக் பண்ணுங்கள் bro. Hi hi Antony Selvi, hi, வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹிந்தி இல்லை. Antony Selvi bro like too, thank you thank you. என்ன வந்தது சும்மா இருக்கும். இப்படி புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்கள்.
ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைக் போடுங்க எல்லாரும். ஃபாஸ்ட்டாக லைக் வரண்டா. கமெண்ட் லைக் ஃபாஸ்ட்டாக வந்தால் தானே நல்லாயிருக்கும். யாரோ ஒருத்தங்க தான் லைக் போட்டிருக்காங்க. ஒருத்தங்க, அவங்க ரெண்டு பேர் பார்க்குறாங்க. Fast comment. நீங்கள் கமெண்ட் பண்ணினாதான் நான் பேச முடியும். சரி, ஓகே, பாய். நான் தூங்க போகிறேன். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் பேச முடியும். இல்லைன்னா பாய் பாய். எல்லாத்துக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்.